Hi friends.
Hi friends.
பாருங்கள், கோயிலுக்கு கிளம்பியாச்சு. இங்கே பாருங்க, வேட்டியெல்லாம் கட்டிட்டு புடவை கட்டிட்டு கிளம்பியாச்சு. வாங்க போயிட்டு நம்ம என்னென்ன பண்ணுறோன்னு இன்றைக்கி விழாக்கு வரப்போகுது. சாப்பாடெல்லாம் அதுக்கு வாங்கி தரப்போகிறோம். பார்த்து எல்லாம் வேணுங்கிறத எடுத்துட்டியா?
எடுத்துட்டு தம்பி வேணுங்கிறத.
ம், போகலாமா? சார் புடவை. ம், ஓகே, போகலாம். இந்த கதவையும் சத்தம். இது தாப்பால் கலந்து போச்சு, இது மாட்டோன்னு. ம், போகலாங்கண்ணா.
நீளமான போட்டீங்க.
ஏய், கூட்டிட்டு வாப்பா.
பூட்டு இங்கே எது கேட்டவா? மூட்டை பூட்டிட்டு கிளம்பியாச்சுங்க. கோயிலுக்கு போயிட்டு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இங்கே இந்த கடைக்கு எதுக்கு வந்திருக்குன்னா, கைரேகை வச்சு பணம் எடுக்கணும் காயத்ரி அக்கௌண்ட்டில். குட்டி தங்கத்துக்கு கார் நிறுத்தி வச்சிருக்கோம், அழுகுறான், வேர்க்கு வேர்க்கு வாங்க. பாருங்க, கார் எடுத்தோடனே காற்று நல்லா வருது, சிலு சிலுன்னு. இப்போ நல்லா தூங்குறான். வாங்கிட்டு வந்தீங்களா? ஆ, வாங்கிட்டு வந்தேன். இதெல்லாம் இந்த கவருக்கு ஓட்டுதானே? கூழ் எப்படி இருக்குது? நல்லா இருக்குதா? வெங்காயம் தான் பெருசு பெருசாக இருக்கு. சரி, குடி குடி. கோவில் வந்தாச்சு.
கோவிலுக்கு நம்ம வந்திருக்கோம்.
நான் கோயிலுக்கு நாம வந்தாச்சு. இந்த கூடை இருக்குது, ஞாபகப்படுத்துப்பா. போகிறப்ப வாங்க. அம்மா.
11 மணிக்கு எவ்வளோ கூட்டம் இருக்குது?
எவ்வளோ கூட்டம் பார்த்தீங்களா? சனிக்கிழமை நாள்னாவே கூட்டம் தான்.
அந்த ஓரம் நிறுத்துற மூட்டை இறக்கிறியா?
ஆ, இறக்கிறேன். இறக்கி கொடுத்துருப்போம், ஃபஸ்ட்டு கொடுத்துருவோம். தண்ணி தண்ணி.
சாமி,
இந்தா, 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 வாங்கி வாங்கி வாங்கி.
<laughs>
இங்க குடி.
இளவரசா இங்கே கொடுப்பா. இளவரசா, இளவரசா இங்கே ஒன்று கொடு. இளவரசா இங்கே கொடு.
அங்கேயே கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க கொடுங்க சாமி. சாமி அதான் அங்கேயே ரம்மன்னு வாங்குறாங்க. எங்களுக்கு கொடுங்க ஆம்பளைகளுக்கு. சாமி தங்கம் இந்த பாட்டில் கொடுங்க.
இளவரசா இந்த பக்கம் கொடுப்பா.
இதா கொடுத்து வாங்கினீங்களோ வாங்குறாங்க சாமி.
இளவரசா இந்த பக்கம் பார்த்து ஒன்று கொடுப்பா.
சாமி ஐயா இங்க ஒன்று
தண்ணி பாட்டில் ஒன்று வாங்கிட்டீங்களா?
வாங்கிட்டுங்க சாமி.
ஃப்ரெண்ட்ஸ், சந்தோஷம் ஒரு பக்கம் இருந்தாலும் துக்கம் ஒரு பக்கம் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே எப்படியோ 18-20 பேர்த்துக்குள்ளே தான் இருப்பாங்க. நான் 30 சாப்பாடு வாங்கிட்டு வந்தேன். இவங்களே வந்து பிடுங்கிட்டு மிச்சம் பத்துலின்னு வேறு சொல்லிட்டாங்க. அப்புறம் தான் பக்கத்தில் கடைக்காரங்களெல்லாம் கேட்கும்போது சொல்கிறாங்க, இப்படி தான் வாங்கி வாங்கி 3 வேளைக்கு சேர்த்து வச்சுக்குவாங்க, மற்றவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க, சண்டை போட்டுக்கிறாங்க. மற்றவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு கொடுக்க போனால் கூட இவங்க பிடுங்கிட்டு சண்டை போட்டுக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுக்கு வீடியோ பார்த்துருப்பீங்க. அவங்க கடைக்காரங்களாம் சொல்கிறாங்க, சாப்பாடு கொண்டு வந்ததில் அவங்களுக்கும் கொடுக்கணுமாமா. இப்போ நாங்களாம் சாப்பிடவே இல்லை அப்படின்னாங்க. அடாடாடா அப்படின்னு. பொழுதுக்குள்ளே 1000 ரூபா 2000 ரூபா சம்பாரிச்சிருவாங்க. எங்களுக்கு இது சில்லறை கொடுக்குறது அவங்க 500 நோட்டெலாம் வந்துன்னா அவங்ககிட்ட சில்லறை கொடுத்து வாங்குவாங்களாமா. என்ன இப்போ சொல்லப்போனால் நம்ம வந்து கீழே அவங்க தான் மேலே அப்படின்லாம் பேசுகிறாங்க. என்னென்னமோ சாப்பாடு பத்தாம போச்சுனாலுங்க காசு கொடுத்துட்டேன். காசு கொடுத்து எல்லோரும் வாங்கி சாப்பிட்டுக்கங்க அப்படின்னு சொல்லி ஒரு 2-3 பேர் பத்தாமல் இருக்குன்னு சொல்லி கொடுத்துட்டேன். அப்புறம் பார்த்தா ஒரே ஆள் 3 3 பொட்டலம் வாங்கி தனியாக கவரில் போட்டு வச்சுருக்குறாங்க. வச்சா பரவாயில்ல, நான் என்ன சொல்கிறேன்னா கூட இருக்கிறாங்க, அவங்களுக்கு சாப்பாடு இல்லாதங்கும் போது நம்ம இப்படி பண்ணலாமா? சரி பரவாயில்ல விடுங்க. அப்படி இருந்தால் தான் பொழைக்க முடியும் நாட்டில். வெள்ளந்தி இருந்தோம்னா பொழைக்க முடியாது. ஓகே, ரொம்ப நாள் கழிச்சு நம்ம நரசிம்மர் கோயிலுக்கு வந்துட்டோம். சரி, நான் எது எப்படி என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன அன்னதானம் பண்ணியாச்சு. நம்ம சப்ஸ்கிரைபர் சார்பாக எல்லோரும் நல்லா இருக்கணும், சரிங்களா? இருங்க, காயத்ரி வந்து தங்கக்குட்டிக்கு பால் கொடுத்துட்ருக்காங்க. வந்ததுக்கப்புறம் சாமி கும்பிட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்புவோம். போகிற வழியில் என்னென்ன வாங்குகிறோம், குடித்தங்கத்துக்கு வந்து தேவையான பொருட்கள்லாம் வாங்கணும். நாட்டு மருந்து கடைக்கு போயிட்டு அது, அப்புறம் பை, அப்புறம் வந்து இங்கே நிறைய சின்ன சின்ன கடைகள்லாம் போட்டுருக்காங்க. அங்கே ஸ்நாக்ஸு இந்த மாதிரிலாம் நம்ம காய்கறிகள்லாம் வாங்குவோம். அது எல்லாமே நம்ம விளாகாக பார்ப்போம். வாங்க தொடர்ந்து வீடியோக்களை. காய்கறி வந்தாச்சு. இங்கே அவர் எங்கள் அண்ணன் பார்க் பண்ணிட்டு வராராமா? சரி சரி சரி, போய் வாங்கிட்டேன் தேவையானது. குடித்தாங்க பால் குடிச்சிட்டானா? இன்னும் வாங்கலை, இனிமேல் தான் வாங்கணும். ஆ ஆ நல்லா இருக்கிறேங்க. தம்பி. ஆமாம், பார்ப்பீங்களா இந்த வீடியோவில்? நீங்களும் வருவீங்க பாருங்க.
எனக்கு தேவையானதெல்லாம் கொடுங்க.
என்ன தேங்காய் பழம் வைக்கிறதுங்களா?
மாலை, தேங்காய் பழம், அப்புறம் விநாயகருக்கு.
பேர் வச்சாச்சுங்களா சார்?
ஆ, ஆதிரன். வீடியோஸ் எல்லாம் பார்ப்பீங்கிறீங்க, பேர் வைக்கிச்சாச்சாங்க. வாங்க வாங்க, சுற்றுவோம், மரத்தை சுற்றுவோம். சாமியே சரணம். இந்தாங்க, தொட்டிலெல்லாம் கட்டி விட்ருக்காங்க பாரு. ம் சரி, நட. கோயிலுக்குள்ள என்ட்ரி, நரசிம்மர் கோயிலுக்குள்ள என்ட்ரி. என்னண்ணா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாமி கும்பிட்டாச்சு. எல்லாத்து பேருக்கு அர்ச்சனை பண்ணியாச்சு. நல்லா சாமி கும்பிட்டாச்சு. குழந்தைக்கு வந்து 1 இயர் ஆனதான் அர்ச்சனை பண்ணணுமாமா. நாங்கள் தெரியாமல் அர்ச்சனை பண்ணிட்டோம். ஏ, பிரண்டை சட்னி இது செய்யலாமா? சுண்டக்காய். சரி, நீ காருக்கு போ சாமி, நான் வரேன். எடுத்து வராதா? இந்தாங்க, பனங்கிழங்கு ஒன்று கொடுங்க. பனங்கிழங்கு, அப்புறம் வந்து பிரண்டை, அப்புறம் என்ன எடுத்துக்கிறேன்? வாழைப்பூ எடுத்துட்டிங்களா?
வாழைப்பூ நீங்க எங்க எடுத்து போனீங்க? சுண்டைக்காய்
வேணும் எனக்கு. சுண்டைக்காய் வேணும், வாழைப்பூ ஒன்று வேணும்.
நீங்க சுண்டைக்காய் தான் அங்கே கொண்டு வச்சுட்டு வாழைப்பூ சுண்டைக்காய்க்குமே வாழைப்பூ
வாழைப்பூ ஒன்று எடுத்து கொடுங்க. இந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ், கும்மிட்டி கீரை, வாழைப்பூவு, சுண்டைக்காய், அப்புறம் வந்து பிரண்டை, அப்புறம் பனங்கிழங்கு எல்லாமே ஒரே இடத்துல கிடைக்குது. இந்தாங்க, எல்லாமே நல்லது. கடலக்காய் எப்படி இது? கடலக்காய் எவ்வளோங்க?
ரெண்டு படி 50 ரூபா சாமி, படி 30 ரூபா.
அது நல்லா தான் போடுங்க. பச்சை கடலக்காயெல்லாம் சாப்பிட்டு நல்லா பால் கிடைக்குமாம் குழந்தைக்கு. ம், என்னங்க? ஆ, போடுங்க.
சரிப்பா, போலாம்ப்பா.
கால்மேட்டு வாங்கினோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த சைஸில் வந்து 150, இது வந்து பார்த்தீங்கன்னா 50. இதில் 3, இதில் 1 வாங்கிட்டேன். இதை வாங்கிக்கேன் பாருங்கள். இந்தாங்க. சரி, வரேங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரோட்டு கடையில் கால் மேட்டு வாங்கியிருக்கேன் பாருங்க. ஆனால் நரசிம்மர் கோயிலுக்கு வந்தாங்கன்னா போகிற வழியில் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக வாங்குற பொருள் தான். தான் ஒன்று சாப்பிட்றது, வீட்டுக்கு தேவையான காய்கறிகள், இயற்கையாக மருந்தடிக்காத காய்கறிகள், அந்த மாதிரி நிறையா நமக்கு தேவையானது தான் இருக்கும். காசு எப்போ கொண்டாந்துக்கணும் கையில். லாரி வரும், பயங்கரம் வரேன் நான்.
நீ போயிட்டுங்க நாட்டு மருந்து கடையில் போயிட்டு குழந்தைக்கு ஏதோ தவளை பொடி என்னமோ சொன்னால, தெவளை பொடியா என்னமோ சொன்னா. காய்கறிக்கு அப்படியே மாட்டு பொடி ஒன்று வாங்கிட்டு, எனக்கு குரங்கு பொடி வாங்கிட்டு வந்துடும் இருக்குது. அது பாருங்க மண் பாத்திரங்கள், மண் பாத்திரங்களும் இருக்குது. நெக்ஸ்ட் டைம் வந்தால் மண் பாத்திரம் இது வாங்கிக்கலாம். ஒரே நாளில் எல்லா செலவும் பண்ணிட்டோம்னா அவ்வளோதான், பண்ணை தின்னைக்கு ஏறிடு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பழமுதிர் சோலை, ஊட்டி பழமுதிர் நிலையம்னு ஒன்று இருக்குது அவினாசியில். அங்கே போயிட்டு நம்ம என்ன கேட்குறோம்னா ப்ரக்கோலி கேட்குறோம். ப்ரக்கோலி நிறையா நிறைய சூப்பர் சூப்பராக வீடியோ எடுத்துருக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரே ஆள் வாங்கிட்டு வீடியோ எடுக்க முடியல. வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு ஆள் இருந்துச்சுன்னு வைங்க, அருமையாக எடுத்துருக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் சக்ஸஸ், ப்ரக்கோலி இருக்குது, சூப்பரு. இப்போதாங்க பார்க்குறேன் ப்ரக்கோலியை. பச்சையாக இருக்கு பாருங்க. இந்த ப்ரக்கோலி ரொம்ப நல்லதுங்களா நம்ம உடம்புக்கு. இது எவ்வளோண்ணா இது? இது எப்படிண்ணா காலிஃப்ளவர் மாதிரியே செஞ்சு சாப்பிட்றதுங்களா?
மெயினாக சூப் வெஜிடபிள்
சூப்பு வைக்கிறது. ஓ சரி,
சூப் வச்சுட்டு இதை வடிச்சுட்டு நம்ம கிரேவி மாதிரி பண்ணிக்கலாம்.
தண்ணி குடிச்சிக்கலாம்.
தண்ணி தான் மெயின் சார்.
ஆ சரிண்ணா. அப்புறம் கிரேவி மாதிரி அதை சாப்பிட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும்.
கிரேவி மாதிரி எக்கு போட்டு பண்ணால் நல்லாயிருக்கும்.
ஆ சரிண்ணா. 96. ஆ பாருங்க கடை எவ்வளோ பெரிய கடைன்னு பார்த்துங்க, காய்கறி கடை. பாருங்க ப்ரக்கோலி, இந்த ப்ரக்கோலி இங்கே ஒன்று இருக்குது, கிபி பழம் இங்கே ஒன்று என்னமோ இருக்குது, பேபிக்கான. இதை வச்சு என்னென்ன பண்ணுறது? சில்லியா? ஆ இது ஒன்று. இங்கே பாருங்க, டிராகன் பழம் என்னென்னமோ இருக்கப்பா, புதுசு புதுசாக இருக்குது. புளியங்காயெல்லாம் வச்சுருக்காங்க. புளிங்காய் தானேங்க அது?
ஆமாம், புளிங்க தான். மாசமாக இருக்கிறவங்க சாப்பிட்றப்ப புளிங்க கிடைக்காது.
ஆ அப்படியா? பாருங்க, இது இந்த ரெண்டையும் வந்து அந்த ரெண்டுங்க போட்டுங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, ஊட்டிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக வருதாம்மா. ஆனால் ஃப்ரிட்ஜில் வச்சு செய்ய சொல்கிறாங்க, ஃப்ரிட்ஜ் இல்லையே. அதனால் நாளைக்கு வந்து ப்ரக்கோலி சமையல் செய்கிறோம். ப்ரக்கோலி சொன்னாவே நல்லா இருக்குது. அது எதை அதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். நீங்களாம் சாப்பிட்ருக்கீங்களா? எப்படி சமைக்கிறதுன்னு தெரிஞ்சாலும் கமெண்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக அதை நாளைக்கு செஞ்சு உங்கள் கமெண்ட்ஸோட போட்டு வீடியோ போடலாம். அங்கே மேலே ப்ரக்கோலி வாங்கிட்டேன்.
தேடி தேடி
அப்போ அதை பார்க்கவும் வேற மாதிரி இருக்குது. அதை பாரு, எடுத்து பாரு, அதையே ப்ரக்கோலியை பச்சை கலரு தொட்டு பாரு அது.
இது என்ன மொச மொசன்னு எப்படியோ இருக்குது.
இது ஆனால் விலை அதிகம் தெரியுமா? ரெண்டே ரெண்டு சின்ன பூ 95 ரூபா.
ஒரு சுவாமி
ஆனால் உடம்பு இது வந்து ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம்னு சொல்கிறாங்க.
காலிஃப்ளவர் மாதிரி நாங்க, ஆனா இது அப்படி இல்லை.
காலிஃப்ளவர் மாதிரி தான் சொன்னாங்க. ஆனால் எப்படி இருக்குது பாரு பூ.
கையில தொட்டா எப்படியோ
சமைச்சு சாப்பிடணும்னு பிச்சும் பிச்சும். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், லாரி மேலே நிற்க வச்சிருக்கிறாங்க ஒரு வீட்டில். இதைத்தான் வந்து பிகை நோட்ஸில் வீடியோ எடுத்தாங்களாமா இந்த அண்ணன் இப்போ தான் எங்களுக்கு சொல்கிறாரு. ஓகே, வீட்டுக்கு வந்துட்டு இருக்கோம். வீட்டுக்கு போயிட்டு என்னென்ன வாங்கணும்னு பார்ப்போங்க. பாருங்க எத்தனை பொருள். முறுக்கு இங்கேயே ஒரு பையி, இதுவும் 100 ரூபா. இந்த பை 120 ரூபா. சாரி ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
ஆமா.
வந்தோடனே காயத்ரி சரி சாப்பாடு நீ செஞ்சுட்டு இருந்தா டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லி சாப்பாடு வாங்கிட்டு வரலான்ட்டு சாப்பாடு கடைக்கு போயிட்டு இப்போ தான் இப்போ வரல, வந்து அரை மணி நேரம் ஆச்சு. வரும்போது தூங்கிட்டு இருந்தா. சரி தூங்கிட்டு இருக்கிற எழுப்பி விடுவோன்னு சொல்லிட்டு இப்போ திட்டுறேன், நீ எழுப்பியிருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு.
நான் தூங்கிட்டு இருக்கேன், எங்க விட்டுருவாரு.
நான் எப்போவுமே தூங்கிறவங்களை எழுப்பவே மாட்டேன்.
எழுப்பவே மாட்டார் தூங்கிட்டு இருந்தேனா.
நான் தூங்குறவங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அது ஒரு வரம். தூங்கும்போது தான் தூங்க முடியும். நான் பாருங்க கடையில் தான் சாப்பாடு வாங்கிட்டேன். 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.
நன்றிகள். கடந்து வந்த பாதை இதெல்லாமே நான் தனியாக ஒரு வீடியோ க்ரியேட் பண்ணி கமெண்ட்ஸு பண்ணுறவங்களுக்கும் எங்களை கேள்வி கேட்குறவங்களுக்கும் எல்லாத்துக்கும் தனியாக ஒரு வீடியோஸ் நான் போட்டுறேன். ரொம்ப டயர்டாக இருக்குது. இந்த விலாக் இதோட முடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாங்க. முடிச்சுக்கலாம்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.
Bye friends.